நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் +2 மாணவன் தேர்வு எழுதிவிட்டு வந்து தாய்க்கு இறுதி சடங்கு செய்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அண்ணா நகரை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மனைவி சுபலட்சுமி. இந்த தம்பதியினருக்கு சுனில்குமார் என்ற மகனும் யுவாசினி என்ற மகளும் உள்ளனர். 6 வருடங்களுக்கு முன்பு கிருஷ்ணமூர்த்தி உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். கணவன் இறந்த போதிலும் மனம் தளராமல் சுபலட்சுமி தனது 2 குழந்தைகளை தன்னம்பிக்கையோடு வளர்த்து வந்தார். தற்போது இவரது மகன் சுனில்குமார் தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பும் மகள் யுவாசினி 9ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இதய நோயால் பாதிக்கப்பட்ட சுபலட்சுமி கடந்த சில ஆண்டுகளாக வீட்டிலேயே ஓய்வெடுத்து வந்தார். இவர்களது குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை சுபலட்சுமியின் தம்பி செய்து வந்தார். பிற மாணவர்களைப் போல் சுனில்குமாரும் +2 பொதுத் தேர்வு எழுத தயாராகி வந்த நிலையில் இதய நோயால் அவதிப்பட்டு வந்த அவரது தாய் பரிதாபமாக உயிரிழந்தார். தாய் இறந்த துயரத்தில் துடிதுடித்த சுனில்குமார் படித்து முன்னேற வேண்டுமென்ற தனது தாயின் கனவை மெய்ப்பிக்க கவலை தோய்ந்த முகத்தோடு +2 தமிழ் தேர்வெழுத முடிவு செய்தார். அழுது கொண்டே பள்ளிக்கு வந்த சுனில்குமாருக்கு ஆசிரியர்களும் நண்பர்களும் ஆறுதல் கூறி தேர்வெழுத ஊக்கப்படுத்தினர். கனத்த இதயத்தோடு தேர்வெழுதிவிட்டு வீடு திரும்பிய மாணவர் சுனில்குமார் தனது தாய் சுபலட்சுமியின் உடலை பார்த்து கதறி அழுதார். சுனில்குமாரின் நண்பர்கள் அவரது தாயின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். தாய் தந்தை என இருவரையும் இழந்ததால் சுனில்குமார் மற்றும் அவரது தங்கை யுவாசினியின் எதிர்காலம் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இவர்கள் உயர்கல்வி பயில உதவுமாறு தமிழ்நாடு அரசுக்கு அப்பகுதி மக்களும் பள்ளி ஆசிரியர்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
சுனில்குமாரோட அம்மா இன்று அதிகாலையில் உடல்நிலையின் காரணமாக மரித்து விட்டார்கள். தம்பியோட முழு ஆண்டு தேர்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அதனால் இருந்தாலும் அவனுடைய படிப்பின் காரணமாக இன்னைக்கு தேர்வு எழுத வேண்டிய அப்படிங்கிற சூழ்நிலையில் அவன் வந்து தேர்வு எழுதிட்டு இப்போ வந்து மாலை நேரத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவோடைய இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டான். ஆனால் அவங்க அப்போ மாமாவுடைய பராமரிப்பில் தான் இருக்கிறான். தாயும் கிடையாது, தகப்பனும் கிடையாது. இருந்தாலும் அந்த பையனுடைய படிப்பின் காரணமாக அரசாங்கம் ஏதாவது அந்த பையனுக்கு செய்யுமானால் அவனுடைய படிப்பு செலவையும் இனி வரக்கூடிய நாட்கள் உள்ள அவனுடைய தங்கச்சி வேறு இருக்குது, அந்த பொண்ணும் படிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அரசாங்கம் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஏதாவது செய்ய முடியும் இருந்தால் அந்த படிப்பு காரியங்கள் இல்லாட்டு அரசாங்கம் உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
மாலை முரசு செய்திகளுக்காக வள்ளியூரில் இருந்து செய்தியாளர் கதிரவனுடன் சந்துரு.